சேலத்தில் தொக்கு பிரியாணி யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நான் சொல்கிறேங்க, என் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் வந்து ஏவிஆர் ரவுண்டானா டு ஜங்ஷன் போகிற வழியில் இன்றைக்கி தொக்கு பிரியாணி சும்மா கொளுத்தி விட போகிறேங்க. அந்த மாதிரி போய் சாப்பிட்லான்னு போன இடம் தாங்க அவர் சிக்கன்னு ஒரு சிம்பிளான கடைங்க. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டுமே சமைச்சு நல்லா தரமான ஹெல்த்தியான ஃபுட்டாக தந்துட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள் கூட்டத்தை. நம்ம இளைஞர்கள் எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஃபுட்டுங்க இது. இன்றைக்கி சேலத்தில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருதுங்க. அதே தாங்க நானும் போய் பிரியாணி கொடுப்பான்னு கேட்டதுக்கு நம்ம மாஸ்டர் பிளாஸ்டர் இல்லைங்கண்ணா, எனக்கு வந்து இன்றைக்கி குஸ்கா தானா இருக்குது அப்படின்னாரு. சரி, நமக்கு கிடைச்ச லக்கு அவ்வளோதானே, நமக்கு என்றைக்கு லக்கு கிடச்சிருக்கு, சரி நம்ம தொக்கை தானே நம்ம வந்து டேஸ்ட் பண்ண வந்தோம், இந்த தொக்கு பிரியாணி எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலான்ட்டு அக்காவும் அப்படியே தொக்கை ஊற்றுனாங்க. அப்படியே தயிர் பச்சடியும் வச்சாங்க கொஞ்சோண்டு. அப்படியே நானும் வாங்கிட்டு போயிட்டு அப்படியே சும்மா அப்படியே அந்த தொக்கோட தொட்டு சாப்பிட்டேங்க. ரைஸ் நல்லா சூப்பராக வந்துருந்துச்சிங்க. நீங்களும் அந்த பக்கம் போனால் அந்த கடையை ட்ரை பண்ணுங்கள். Tata, bye bye.